NCS Tamil BGM man. ஆரம்பிக்கலாம் வரும்

வந்து சாப்பிடலாம் நல்லா இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஃபேமிலி வந்து சாப்பிடலாம் டேஸ்ட் நல்லா இருக்குல ஐம்பது வருஷமா எங்க அப்பா கடை நடத்தி நினைக்கிறாரு அதுல வந்து எங்க அப்பா நாங்க வந்து ஜனங்களுக்கு வந்துட்டு நல்ல குவாலிட்டியும் நல்ல தரமான பொருளும் கொடுத்துட்டு வரும் வெளியூர்ல வந்து எங்க கடையில நல்லபடியா வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டுட்டு ருசித்துட்டு சொல்லிட்டு போவாங்க அடுத்தபடிய நான் அவர் அப்பாவுக்கு அடுத்தது அண்ணன் வந்தார் அண்ணனுக்கு அடுத்தது இப்போ நான் பார்த்து நிற்கிறேன் கூட எங்கள் பசங்களும் பார்த்துக்குறாங்க இப்போ கிட்டக்கிட்ட நாலு தலைமுறையாக நந்தனு இது கடை இதே இடத்துல தான் நாங்களும் ரன் பண்ணுகிறோம் ஆந்திராவிலேருந்து கேரளாலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஹைதராபாத்லேருந்து நிறைய பேர் வருவாங்க சில ஆளுங்க வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க நேராக ஏர்போர்ட்லேருந்து இறங்கி கேஜப் வந்து நம்ம கடையில் காலையில் டிஃபன் பண்ணிட்டு நான் நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கே போவாங்க அந்த மாதிரி ஒரு தரமான ஹோட்டல் இது ஃபேமிலியோட வந்து தான் வருவாங்க பெரியவங்க வயசானவங்க குழந்தை எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க நல்லபடியா கவனிச்சு அனுப்புவோம் நாங்களோ நீங்களும் ஒரு முறை வந்து விஜயம் பண்ணுங்க உங்களுக்கு நீங்களே எங்களுக்கு சொல்லுவீங்க தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் வாங்க வணக்கம்